செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, இதை வச்சு ஆக்சுவலாக நிறைய பேருக்கு என்னென்னா தலைமுடிக்கு மட்டும்தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க.
ம்.
அதனால நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் தீரும்ன்றதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் எனக்கு கரெக்டாக தெரியாது.
கண்டிப்பா.
இந்த செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை வச்சு என்னென்ன நம்ம வைத்தியம் பண்ணலாம்?
ஸோ நிறைய பேருக்கு பார்ப்போம், ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், டிப்ரெஷனாக இருக்கும், நைட்டு சரியாக தூங்கலை, ஒர்க் டென்ஷன், ஹார்மோன் இம்பேலன்ஸ், ஃபேஸில் வந்து நிறைய ஒரு டார்க் ஸ்பாட்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிடும், சின்ன சின்ன பிக்மெண்டேஷன் பார்த்துருப்போம். ஸோ கிளியர் ஃபேஸ் உங்களுக்கு வரணும்னா மலர்களில் நம்ம நீங்கள் கேட்ட மாதிரி அந்த ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னா பெஸ்ட் பிளட் பியூரிஃபயர்னு சொல்லலாம்.
ம். ஓ.
இந்த மூலிகைகள் எல்லாமே ஆன்டி கொலஸ்ட்ரால் ப்ராப்பர்ட்டி, அதாவது உடலை கொலஸ்ட்ரால் லெவலை குறைக்கக்கூடியது.
ம் ம் ம்.
அப்போ செம்பருத்தியோட இத்தனை மூலிகையும் சேர்த்து நம்ம டீயாக குடிக்கும் பொழுது கொலஸ்ட்ரால் லெவல் குறையுது, ஹார்ட்டுக்கும் இது ரொம்ப பெஸ்ட் மேம்.
பரவாயில்லையே, செம்பருத்தி இலை வந்து ஹார்ட்டை கூட குணமாக்குதுன்றத இப்போதான் நான் கேள்விப்படுறேன். இவ்வளோ சந்தோஷமாக இருக்குது கேட்கறதுக்கு. ஏன்னா நிறைய பேருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது. வணக்கம் எல்லாருக்கும். நான் எங்கே இருக்கேன்னா ஆதம்பாக்கம் தீக்ஷாலயம் சித்தா ஹெல்த் கேரில் நித்யா மேமை சந்திக்கலான்னு வந்திருக்கிறேன். இன்னைக்கு என்ன பார்க்குறோன்றத, இன்றைக்கி என்ன விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்கிறத கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
இப்போது செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, இதை வச்சு ஆக்சுவலாக நிறைய பேருக்கு என்னென்னா தலைமுடிக்கு மட்டும்தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க.
ம்.
அதனால நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் தீரும்ன்றதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் எனக்கு கரெக்டாக தெரியாது.
கண்டிப்பா.
இந்த செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை வச்சு என்னென்ன நம்ம வைத்தியம் பண்ணலாம், அதெல்லாம் சொல்லுங்க பார்ப்போம்.
செம்பருத்தி பூக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு மேம்.
ம்.
அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்குமே நம்ம ஹேருக்குன்னா செம்பருத்தி இலைகள் தான் சொல்வோம். ஸோ அந்த இலைகளை வச்சு நம்ம ஹேர் ஆயில் பண்ணுவோம். இலைகளை அரைச்சி ஹேர் பேக் மாதிரி போட்டுக்கலாம், நல்ல ஹேர் க்ரோத் இருக்கும். முக்கியமாக அந்த ஃப்ளவர்ஸில் நமக்கு ஸ்கின்னுக்கு தேவையான எல்லாமே அதில் இருக்குன்னு சொல்லலாம்.
ஓ.
ஸோ இளமையாக இருக்கிறதுக்கு ஸோ கொலாஜன் இருக்குது, ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட், ஹைலூரானிக் ஆசிட், நிறைய காஸ்மெட்டிக்ஸ்லாம் இந்த செம்பருத்தி மலர்கள் தான் சேர்ப்பாங்க.
ம் ம்.
நம்ம ரொம்ப சிம்பிளாக ஒரு 4-5 செம்பருத்தி இதழ்களை எடுத்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி ஃபேஸ் பேக்காக நம்ம போடலாம்.
ஓ.
ஸோ ஃபேஸ் பேக்காக போடும்போது அது wrinkles எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். ஸோ நிறைய பேருக்கு பார்ப்போம், ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், டிப்ரெஷனாக இருக்கும், நைட்டு சரியாக தூங்கலை, ஒர்க் டென்ஷன், ஹார்மோன் இம்பேலன்ஸ், ஃபேஸில் வந்து நிறைய ஒரு டார்க் ஸ்பாட்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிடும், சின்ன சின்ன பிக்மெண்டேஷன் பார்த்துருப்போம். ஸோ கிளியர் ஃபேஸ் உங்களுக்கு வரணும்னா செம்பருத்தி மலர்களே போதும். ஸோ ரொம்ப நம்ம வந்து ஃபேஷியல் பண்ணுறோம், ஸோ நான் வந்து நிறைய ப்ளீச்சிங் பண்ணுறேன், அது எல்லாமே வேண்டாம். ஸோ ரெகுலராக நம்ம வந்து செம்பருத்தி இதழ்களை அரைச்சி ஃபேஸில் அப்ளை பண்ணாலே போதும், நல்ல ஒரு க்ளோவிங் ஸ்கின் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. ஸோ இதை தாண்டி பார்த்தோம்னா செம்பருத்தி மலர்களில் நம்ம நீங்கள் கேட்ட மாதிரி அந்த ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னா பெஸ்ட் பிளட் பியூரிஃபையர்னு சொல்லலாம். ஸோ பிளட்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகிறதுக்கு செம்பருத்தி மலர்கள் ரொம்ப முக்கியமானது. அடுத்தது பார்த்தோம்னா இதயம். ஸோ நம்மளோட ஹார்ட் ஹெல்த்துக்கு. ஸோ இன்னைக்கு நிறைய பேர் பார்க்குறோம், கொஞ்சம் தூரம் நடந்தாலே படபடப்பு வந்துருச்சு அப்படி சொல்லுவாங்க. இல்லை ஹார்ட் பிளாக் இருக்கு, எனக்கு ஆல்ரெடி ஸ்டண்ட் நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன், ஹார்ட் வீக்காக இருக்கு, மிட்ரல் வேல்வ் ப்ரோலாப்ஸ்ன்னு சொல்கிறோம், வேல்வ்ல ப்ராப்ளம் இருக்கு, இல்லை ஹார்ட் வெசல்ஸில் வந்து ப்ராப்ளம், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஹார்ட் மசில் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா செம்பருத்தி மலர்கள் ரொம்ப முக்கியமானது. ஸோ இதை வந்து நம்ம தண்ணீரில் போட்டு நல்லா பாயில் பண்ணி செம்பருத்தி டீ மாதிரி காலையில் குடிச்சிக்கலாம். ஸோ இந்த டீ எப்படி நம்ம ரெடி பண்ண போகிறோம்னா, நல்லா அந்த இதழ்கள் ஒரு 4-5 மலரோட இதழ்களை தண்ணீரில் போட்டு பாயில் பண்ண போகிறோம். ஸோ ஒரு 1/2 ஸ்பூன் சீரகம் போட்டால் போதும். ஸோ நல்லா பாயில் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு 4-5 ட்ராப்ஸ் லெமன் ட்ராப்ஸ் ஆட் பண்ணி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிடலாம். ஸோ அவ்வளவு ஹெல்த்தி ஹார்ட்டுக்கு, ஸோ பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் ரிமூவ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த செம்பருத்தி டீ நம்ம குடிக்கலாம் மேம்.
இப்போ நீங்கள் வச்சுருக்கீங்களா செம்பருத்தி பூ இதழ் வச்சு நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க?
இருக்கு. ஸோ இதில் செம்பருத்தி இதழ்கள்னு பார்க்கும்போது இது நம்மக்கிட்டேயும் இருக்குது.
ம்.
ஸோ மார்க்கெட்லேயும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இந்த உலர்ந்த செம்பருத்தி மலர்கள் நமக்கு கிடைக்குது.
ம். ம்.
ஸோ நம்மக்கிட்டையும் இருக்குது.
ம்.
இதில் பார்த்தோம்னா அந்த செம்பருத்தி மலர்களோட நான் சொன்ன மாதிரி சீரகம் இதில் சேர்த்துருப்போம், அதிமதுரம் சேர்த்துருப்போம், மிளகு சேர்த்துருக்கோம், சிற்றரத்தை சேர்த்துருப்போம்.
ம். ம். ஓ!
இந்த மூலிகைகள் எல்லாமே ஆன்டி கொலஸ்ட்ரால் ப்ராப்பர்ட்டி, அதாவது உடலை கொலஸ்ட்ரால் லெவலை குறைக்கக்கூடியது.
ம். ம். ம்.
அப்போ செம்பருத்தியோட இத்தனை மூலிகையும் சேர்த்து நம்ம டீயாக குடிக்கும் பொழுது கொலஸ்ட்ரால் லெவல் குறையுது, ஹார்ட்டுக்கும் இது ரொம்ப பெஸ்ட் மேம்.
பரவாயில்லையே! செம்பருத்தி இலை வந்து ஹார்ட்ட கூட குணமாக்குதுன்றத இப்பதான் நான் கேள்விப்படுறேன். இவ்வளோ சந்தோஷமா இருக்கு கேட்கறதுக்கு. ஏன்னா, நெறைய பேருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு. இப்போ அத தெரிஞ்சுக்கிட்டவங்க நெறைய பேர் வந்து இப்போ உங்ககிட்ட வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துப்பாங்கன்னு நெனைக்கிறேன்.
கண்டிப்பா.
அடுத்தது உங்ககிட்ட இருந்து அந்த செம்பருத்தி பவுடர் எல்லாமே கலந்த நீங்க பவுடர் வச்சிருக்கீங்க. அதுவும் செம்பருத்தியில சேர்த்து நெறைய விஷயம் நீங்க கலந்து ஒரு பவுடர் வச்சிருக்காங்க. அதாவது நெறைய பேருக்கு செம்பருத்தி தேடிட்டுலாம் அலைய முடியாது.
ம்.
ஆனா, நீங்க அதோட சேர்த்து நெறைய விஷயத்த சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்க. அது ஒரு டீயாவும் வேற குடிக்க சொல்றீங்க.
கண்டிப்பா.
அது எவ்வளோ விஷயம் பாரு. நான் சும்மா தலைக்கு மட்டும் தான் செம்பருத்தி யூஸ் பண்ணுவாங்கன்னு நெனச்சிட்டு இருக்கேன். அப்புறம் ஹார்ட்டுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு பெனிஃபிட்டா இருக்குன்னா, அது கிரேட்ல பெரிய விஷயம் தான் உண்மையிலே.
கண்டிப்பா.
நெறைய பேர் இப்ப அத தெரிஞ்சிருப்பாங்க.
கண்டிப்பா மேம்.
ஏன்னா எனக்கே இப்ப தான் தெரியுது.
பாருங்க, செம்பருத்தி பூ இலைக்கிட்ட எவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்கு. அதுவும் ஹார்ட்டுக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் இருக்குன்னா அது எவ்வளோ பேருக்கு தேவைப்படுது. உண்மையிலே சொல்கிறேன், எல்லாரும் வந்து பார்க்கணும். அதாவது எல்லாம் எங்கேயோ தெரியாம டாக்டரை தேடி நிறைய பேர் அலையிறாங்க. நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு, எங்க போறதுன்னு தெரியல.
கண்டிப்பா.
எந்த டாக்டரை கன்சல்ட் பண்றது, யார்கிட்ட போய் மருந்து வாங்குறது அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியல. நிறைய பேருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு. அது இது பாருங்க, வந்து செம்பருத்தி டீ வாங்கி குடிச்சிங்கன்னா அந்த ஹார்ட்டை வந்து பியூரிஃபை பண்ணுது, பிளட்டை பியூரிஃபை பண்ணி ஹார்ட்டை வந்து குணமாக்குதுன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம். எல்லாரும் வந்து அழகாக நீங்கள் கன்சல்ட் பண்ணலாம். நான் ஆக்சுவலாக நிறைய விஷயம், இன்னும் நிறைய விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மேம், இப்போது நீங்கள் ஹார்ட்டுக்கு வந்து சொன்னீங்க, வேற அது இன்னும் வேற என்னென்ன இருக்குது இந்த செம்பருத்தி பூ இலையில?
ஸோ சிம்பிளாக ஒரு ப்ரிப்ரேஷன் சொல்கிறேன் மேம், எல்லாருமே நம்ம செஞ்சுக்கலாம்.
ஆ. ம்.
என்னன்னா செம்பருத்தி நம்ம பூ இருக்கு இல்லைங்களா, ஹைபிஸ்கஸ், இதுல இருந்து நம்ம ஒரு ஆயில், ஸோ ஃபேஸ் வந்து க்ளோயிங்காக இருக்கிறதுக்கு ஒரு ஆயில் நம்ம செய்ய போகிறோம்.
ம். ம். ஓ! ஓ!
ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஒரே ஒரு நாள் செம்பருத்தி மலர்களை கலெக்ட் பண்ணிட்டு வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துடணும்.
ம்.
ஸோ கொஞ்சமாக ஒரே 1 கிராம் குங்குமப்பூ மட்டும் வாங்கிக்கணும்.
ம். ம்.
ஸோ இது ரெண்டுமே போதும். கோகோனட் ஆயிலில் ஃபஸ்ட்டு இந்த செம்பருத்தி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த பேஸ்ட்டை போட்டு நல்லா பாயில் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த ஆயில் சூடாக இருக்கும் போதே அதில் இந்த குங்குமப்பூவை நம்ம போட்டுட்டு எடுத்து வச்சிடணும்.
ம். ம்.
டெய்லி நைட்டு ரெகுலராக இதை ஃபேஸ் ஆயிலாக நம்ம வந்து யூஸ் பண்ணணும், மசாஜ் ஆயிலாக. ஸோ wrinkles இருக்குது அப்படின்னு சொன்னாலும் இதை தான் க்ரீமாக கொடுக்குறாங்க.
ம்.
இதில் நிறைய கெமிக்கல்ஸும் ஆட் பண்ணி க்ரீமாக கொடுக்குறாங்க.
ஆமா.
பட் நேச்சுரலாக கோகோனட் ஆயிலோட குங்குமப்பூவும் சேர்ந்துருக்கு, செம்பருத்தி இதழ்களும் அதோட சத்துக்கள் எல்லாமே அதில் சேர்ந்துருக்கு. அப்போது நம்ம எவ்வளோதான் ஸ்கின் டேன் இருந்தாலும் ஒரு இந்த மெனோபாஸ் டைம்லாம் நிறைய லேடிஸ்க்கு பார்ப்போம் மங்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா இருக்கு. ஆமா. நெறைய பேருக்கு இருக்கு.
அந்த மங்கு சரியாகணும்னாலும் இந்த ஆயில் போதும். ரொம்ப ரொம்ப சிம்பிள்.
ஓ!
ஸோ இதை வந்து டெய்லி நைட்டு நமக்கு வந்து எங்கெல்லாம் பிளாக் ஸ்பாட்ஸ் இருக்கோ நல்லா ஃபேஸில் மசாஜ் பண்ணிக்கிட்டே வரணும்.
ம்.
டெய்லி நைட்டு நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு மசாஜ் பண்ணிக்கிட்டே டெய்லி நம்ம யூஸ் பண்ணும்போது ஒரு 20 டேஸ்லேயே ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். கிளியராக ஒரு ஸ்கின் வேணும்னா நம்ம இந்த செம்பருத்தி ஆயிலை வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம் மேம்.
பாருங்க, செம்பருத்தி இலை பூவால் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஆயில் தலைக்கு ட்ரீட்மெண்ட்டு தெரிஞ்சிருக்கும், அது நிறைய பேருக்கு தெரியும். ரெண்டாவது ஒரு ஹார்ட்டுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு டீ ரெடி பண்ணி தரேன்றாங்க, அந்த செம்பருத்தி பூ போட்ட டீ. இப்போது வந்து அதில் ஒரு ஆயில் எடுத்து ஃபேஸ்க்கு க்ளோ ஆகிறதுக்கு நிறைய பேருக்கு வந்து ஃபேஸ் வந்து அழகாக வேணும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. மங்கு நிறைய பேருக்கு இருக்குது, எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் இருக்குது.
இருக்கு,
பட் இப்போ தான் அதை நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ பாருங்கள், செம்பருத்தி பூவில் தேங்காய் எண்ணெய், குங்குமப்பூ, ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை, இது ஈஸி.
ஈஸியாக ரெடி
அதை வந்து நீங்கள் இதோட போட்டு காய்ச்சி ஃபேஸில் இப்போ நீங்கள் அந்த ஆயில் வச்சுருக்கீங்களா மேம்?
அவைலபிளாக இருக்குது மேம். நமக்கு இப்போ நான் சொன்னது வீட்டில் ரெடி பண்ணுறதுக்கு.
ஓ, சூப்பர். ம்.
நம்ம இது கூட இன்னும் நிறைய ஹெர்ப்ஸ் ஆட் பண்ணுறோம்.
இன்னும் கொஞ்சம் போடுவீங்க.
ஹெர்ப்ஸ் எல்லாமே இதில் ஆட் பண்ணுறோம்.
ஆ.
ஃபேஸ்க்கு எது எது இதில் நாங்கள் வந்து ஆலோவேரா ஜெல் ஆட் பண்ணிடுவோம்.
ஸோ ஆலோவேரா ஜெல் இன்னும் நமக்கு நல்ல ஒரு க்ளோவிங் ஸ்கின்னை கொடுக்கும். ஸோ ஆலோவேரா ஜெல் இதில் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஃப்ளாக்ஸ் சீட்ஸும் நாங்கள் இதில் சேர்த்துப்போம். குப்பை மேனி இலைகளும் இதில் நம்ம சேர்த்துப்போம். ஸோ இந்த மாதிரி ஹெர்ப்ஸ் கொஞ்சம் சேர்த்து தான் நம்ம ஆயில் இதை கொடுக்குறோம். ஸோ நம்மக்கிட்டையும் இந்த ஃபேஸ் மசாஜ் ஆயில் அவைலபிளாக இருக்குது.
பாருங்க, ஆயில் இருக்குது, டீ இருக்குது, வந்து தலைக்கு முக்கியமான விஷயம் அது இருக்குது.
எஸ் மேம்.
எல்லாமே வந்து நம்ம நித்யா மேம்கிட்ட இருக்குது. சப்போஸ் யாராவது வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் அதெல்லாம் இல்லை, கிடைக்கலாங்க. அப்ராடில் இருக்கிறவங்களுக்குலாம் கிடைக்கலன்னா நீங்கள் அழகாக ஆன்லைன்லேயே மேம்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு இதுக்கு என்னென்ன விஷயம் இருக்குது, எப்படி எங்களுக்கு அனுப்ப முடியும் அப்படின்றத கூட நீங்கள் அவங்ககிட்ட கேட்டு வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இது டீலாம் உண்மையிலே சொல்ல, நானும் போகும்போது ஒரு டீ வாங்கி போயிடுப்பேன்.
கண்டிப்பாக மேம்.
செம்பருத்தி டீ உண்மையிலே நான் குடித்ததே இல்லை. செம்பருத்தி டீ ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் அது.
கண்டிப்பாக.
பட் வந்து உள்ள கழிவும் சரி பண்ணும்னு நினைக்கிறேன். அவ்வளோ விஷயம் நீங்கள் அதில் போடுறீங்க. அந்த டீயும் பெஸ்ட்டு. ஃபேஸ் வந்து க்ளோ ஆகிறதுக்கு அந்த ஆயில் வச்சுருக்காங்க, அதுலேயும் நிறைய விஷயம் போட்டு ஆயில் பண்ணுறாங்க. இதை விட வேறு என்ன வேணும்? இதெல்லாம் பெரிய ஒரு பெனிஃபிட் நம்மளுக்கு ஒரு நித்யா மேம் கிடைச்சது. யாருக்காவது வேணும்னா அழகாக வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு, சென்னையில் இருக்கிறவங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு கன்சல்ட் பண்ணிவிட்டு வந்து என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க. இப்போ வந்து யாராவது வந்து மேமை பார்க்கணும் அப்படின்னா, இப்போ நிறைய பேர் வந்து சும்மா ஏதோ இந்த டீ கொடுக்குறாங்க, ஆயில் கொடுக்குறாங்க அப்படின்றத வந்து ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணி வாங்குறது முக்கியம் கிடையாது. ஒரு ஒருத்தர் உடம்புக்கும் எது சூட் ஆகும்னு ஒன்று இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு மேமை வந்து நேர்லேயே பார்த்து கன்சல்ட் பண்ணி உங்கள் உடம்புக்கு எது சூட் ஆகும்னு பார்த்தே அவங்க கரெக்டாக கொடுத்துருவாங்க. ஏன்னா சில ஆயிலு, சில டீ, சில பவுடர்லாம் வந்து சில பேருக்கு தான் செட் ஆகும், சில பேருக்கு செட் ஆகாது. உங்களுக்கு என்ன செட் ஆகும், உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குன்றதை அவங்க ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதுக்குண்டான உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு சொல்யூஷன் கொடுப்பாங்க. ஸோ சென்னையில் இருக்கிறவங்க தீக்ஷாலயம் சித்தா ஹெல்த் கேருக்கு வந்து நித்யா மேம்கிட்ட அப்பாயின்ட் வாங்கிட்டு வந்து ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அழகாக வந்து நீ என்னென்ன கொடுக்குறாங்களோ வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.